லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி தன்னால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிராகரிக்கப்பட்டமையை வலுவற்றதாக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திரிகா காலிங்கத்திச முன்னிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தமது சேவை பெறுநர் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதாக ராஜித சேனாரத்ன சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன தெரிவித்தார். எனினும் அந்த மனுவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நிராகரித்ததாகவும் அவர் கூறினார். மனு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை நீதவான் தெளிவுபடுத்தவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். நீதவானின் இந்த தீர்ப்பு பிணைச் சட்டத்துக்கு முற்றிலும் முரணானது எனவும் அதற்கமைய அதனை நிராகரித்து தமது சேவை பெறுநருக்கு பிணை வழங்கி அவரை விடுவிக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார். மனுவுக்கு எதிரான பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் பிறப்பிக்கப்படும் வரை தனது சேவை பெறுநர் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி வேண்டுகோள் விடுத்தார்.
ඔබේ පියතුමා ඇත්තටම සහභාගී වුණා නම් ඉවරනේ. අල්ලස්
නෑ, සහභාගී වෙනවා.
இல்லை, பங்கேற்பார்.
සහභාගී වෙන්න අවශ්‍ය හින්දා තමයි මීට දින දෙකකට පෙර
பங்கேற்பதற்கான தேவை இருப்பதன் காரணமாகவே இரண்டு நாட்களுக்கு முன்னர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அறிவித்தார்.
සභාවට එතුමාගේ ලිඛිත ප්‍රකාශය, ලියුම් ප්‍රකාශයක් මගින් ඉදිරිපත් කරේ.
அதற்கு மேலதிகமாக தேவையான பதிலை அவர் கட்டாயமாக வழங்குவார்.
ඉතින් ඊට අමතරව තියෙන ප්‍රශ්න ඕන එකක් ඒ අවශ්‍ය පිළිතුරු දෙන්න එතුමා අනිවාර්යයෙන්ම දෙනවා.
பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அவர்கள் வழக்கமாக செய்ததை போன்று அந்த நோக்கத்திற்காக தேவையான விடயங்களை அவர்கள் செய்தனர்.
ඔවුන් මේ පහළොස් වෙනිදා උදේ නවයට ඒ සුපුරුදු ඒකයි මෙතන තියෙන ප්‍රශ්න.
அதுவே இங்குள்ள பிரச்சினை.
ඔව් අල්ලස් කොමිසමට ඉතින් බලතල තියෙනවා.
බලතල තියෙනවා. මේකත් එක්ක ඒ සාධාරණ විදියට, යුක්තියට, සාධාරණයට, නීතියට අනුව ඒ අවශ්‍ය මේ සහයෝගය ලබා දීම ගැන කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
அதிகாரம் இருக்கின்றது. சட்டத்துக்கு அமைய தேவையான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் எமக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படும் போது தலைகுனிய மாட்டோம். மிக்க நன்றி.
අන්න නමන්නෙත් නෑ. බොහොම ස්තුතියි.